ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் கேள்வி பதில்கள் பகுதி பதினான்கு. கேள்வி: வானம் டேஸை போல் ஒழிந்து போம், பூமி டேஸை போல் பழசாய் போம். பதில்: வானம் புகையைப் போல் ஒழிந்து போம், பூமி வஸ்திரத்தைப் போல் பழசாய் போம். கேள்வி: எது என்றென்றைக்கும் இருக்கும்? எது தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கும்? பதில்: கர்த்தருடைய ரட்சிப்பு. கேள்வி: எது அற்றுப்போவதில்லை? எது என்றென்றைக்கும் நிலைக்கும்? பதில்: கர்த்தருடைய நீதி. கேள்வி: எதற்கு பயப்படாமலும் எதற்கு கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் கூறுகிறார்? பதில்: மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களுக்கு கலங்காமலும் இருங்கள் என்று கூறுகிறார். கேள்வி: கர்த்தருடைய ஜனங்களை நிந்திக்கிற மனுஷரை எது வஸ்திரத்தை போல் அரித்து எது ஆட்டு மயிரை போல் தின்னும்? பதில்: பொட்டுப்பூச்சி வஸ்திரத்தை போல் அரித்து புழு ஆட்டு மயிரை போல் தின்னும். சரியான பதிலை தெரிவு செய்க. நீதி சமீபமாயிருக்கிறது, ரட்சிப்பு வெளிப்படும், புயங்கள் ஜனங்களை நியாயம் தீர்க்கும். கேள்வி: வல்லமையை தரித்து கொள்ள வேண்டியது யார்? பதில்: சீயோன். கேள்வி: அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ள வேண்டியது யார்? பதில்: பரிசுத்த நகரமாகிய எருசலேம். கேள்வி: பரிசுத்த நகரமாகிய எருசலேமின் இடத்திற்கு யாரெல்லாம் வருவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும். கேள்வி: கழுத்திலுள்ள கட்டுகளை அவிழ்த்துவிட வேண்டியது யார்? பதில்: சீயோன் குமாரத்தி. கேள்வி: இஸ்ரவேலர் பூர்வத்தில் தங்கும்படி எந்த தேசத்திற்கு போனார்கள்? பதில்: எகிப்து தேசத்திற்கு. கேள்வி: இஸ்ரவேலரை முகாந்திரமில்லாமல் ஒடுக்கினவன் யார்? பதில்: அசீரியன். கேள்வி: நித்தமும் இடைவிடாமல் தூஷிக்கப்படுகிறது என்று கர்த்தர் எதை சொல்லுகிறார்? பதில்: கர்த்தருடைய நாமம். கேள்வி: யாருடைய பாதங்கள் மலைகளின் மேல் அழகாயிருக்கின்றன? பதில்: சுவிசேஷகனுடைய பாதங்கள். கேள்வி: சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சுவிசேஷகன் யாருக்கு சொல்லுகிறார்? பதில்: சீயோனுக்கு. கேள்வி: கர்த்தர் சீயோனை திரும்பி வர பண்ணும்போது அதை கண்ணார காண்பவர்கள் யார்? பதில்: எருசலேமின் ஜாமக்காரர்.
கேள்வி: எல்லா ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் எதை வெளிப்படுத்துவார்? பதில்: தம்முடைய பரிசுத்த புயத்தை. கேள்வி: மனுஷனை பார்க்கிலும் அவருடைய டேஸையும் மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய டேஸும் இவ்வளவு அந்தக்கேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரமித்தார்கள். பதில்: மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்தக்கேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரமித்தார்கள். கேள்வி: மேசியாவாகிய இயேசு எதை ஏற்றுக்கொண்டு எதை சுமந்தார்? பதில்: நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். கேள்வி: மேசியாவாகிய இயேசு எது நிமித்தம் காயப்பட்டு எது நிமித்தம் நொறுக்கப்பட்டார்? பதில்: நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். கேள்வி: எப்படிப்பட்ட ஆக்கினை மேசியாவாகிய இயேசுவின் மேல் வந்தது? பதில்: நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை. கேள்வி: கர்த்தர் மேசியாவாகிய இயேசுவின் மேல் எதை விழ பண்ணினார்? பதில்: நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும். கேள்வி: மேசியாவாகிய இயேசு நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தபோது எதை செய்யவில்லை? பதில்: தம்முடைய வாயை திறக்கவில்லை. கேள்வி: மேசியாவாகிய இயேசு எதிலிருந்து எடுக்கப்பட்டார்? பதில்: இடுக்கணிலும் நியாயத்தீர்ப்பிலும் இருந்து எடுக்கப்பட்டார். கேள்வி: மேசியாவாகிய இயேசு எந்த தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார்? பதில்: ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து. கேள்வி: மேசியாவாகிய இயேசு எதை செய்யவில்லை? அவருடைய வாயில் எது இருந்ததும் இல்லை? பதில்: கொடுமை செய்யவில்லை. அவருடைய வாயில் வஞ்சனை இருந்ததும் இல்லை. கேள்வி: கர்த்தர் மேசியாவாகிய இயேசுவை நொறுக்க சித்தமாகி அவரை எதற்குட்படுத்தினார்? பதில்: பாடுகளுக்கு உட்படுத்தினார். கேள்வி: கர்த்தருக்கு சித்தமானது டேஷ். பதில்: அவர் கையினால் வாய்க்கும். கேள்வி: மேசியாவாகிய இயேசு எதினால் திருப்தியாவார்? பதில்: தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். கேள்வி: மேசியாவாகிய இயேசு என்னும் நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் செய்வது என்ன? பதில்: அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார்.
கேள்வி: மேசியாவாகிய இயேசு யாரை தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார்? பதில்: பலவான்களை. கேள்வி: மகிழ்ந்து பாட வேண்டியது யார்? பதில்: பிள்ளை பெறாத மலடி. கேள்வி: கெம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிட வேண்டியது யார்? பதில்: கர்ப்பவேதனை படாதவள். கேள்வி: இஸ்ரவேலின் பரிசுத்தர் டேஸ் எனப்படுவார். பதில்: சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். கேள்வி: எப்படிப்பட்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: அற்பகாலம் உண்ட கோபத்தினால். கேள்வி: நோவா காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருவதில்லை என்று ஆணையிட்டது போல எதையும் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை என்றும் உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்றும் ஆணையிட்டேன் என்கிறார். சரியான பதிலை தெரிவு செய்க. நீல ரத்தினங்கள், அஸ்திபாரங்கள், பளிங்கு, பலகணிகள், மாணிக்க கற்கள், வாசல்கள், உச்சிதமான கற்கள், மதில்கள். கேள்வி: கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பவர்கள் யார்? பதில்: பிள்ளைகள் எல்லாரும். கேள்வி: எதினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், எவைகளுக்கு தூரமாவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கும் திகிலுக்கும் தூரமாவாய் என்று சொல்லுகிறார். கேள்வி: எருசலேமின் பட்சத்தில் வருபவர்கள் யார் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: எருசலேமுக்கு விரோதமாய் கூடினவர்கள். கேள்வி: உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்ற வாக்கு யாருடைய சுதந்திரமும் கர்த்தரால் உண்டான நீதியுமாய் இருக்கிறது? பதில்: கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமாயிருக்கிறது. கேள்வி: பணமும் இன்றி விலையும் இன்றி எவைகளை கொள்ளுங்கள் என்று கர்த்தர் கூறுகிறார்? பதில்: திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள் என்கிறார். கேள்வி: நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடும்போது உங்கள் ஆத்துமா எதினால் மகிழ்ச்சியாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: கொழுப்பான பதார்த்தத்தினால். கேள்வி: கர்த்தர் எவைகளை நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்கிறார்? பதில்: தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை.
கேள்வி: கர்த்தரை எந்த சமயத்தில் தேட வேண்டும்? எப்பொழுது அவரை நோக்கி கூப்பிட வேண்டும்? பதில்: கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேட வேண்டும். அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். கேள்வி: தன் வழியையும் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டியவர்கள் யார் யார்? பதில்: துன்மார்க்கனும் அக்கிரமக்காரனும். கேள்வி: கர்த்தர் எதற்கு தயை பெருத்திருக்கிறார்? பதில்: மன்னிக்கிறதற்கு. கேள்வி: எது வெறுமையாய் கர்த்தரிடத்திற்கு திரும்பாமல் அது கர்த்தர் விரும்புகிறதை செய்து அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும்? பதில்: கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம். கேள்வி: முட்செடிக்கு பதிலாக முளைப்பது எது? பதில்: தேவதாரு விருட்சம். கேள்வி: காஞ்சொறிக்கு பதிலாக எழும்புவது எது? பதில்: மிருது செடி.